பெண்களையும் இந்து கடவுள்களையும் கொச்சைப்படுத்தும் வகையில் பேசிய அமைச்சர் பொன்முடி மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஜெயங்கொண்டம் போலீஸ் நிலையத்தில் பாரதிய ஜனதா கட்சியினர் புகார் அளித்தனர். தமிழ்நாடு வனத்துறை அமைச்சராக உள்ள பொன்முடி கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெண்களை பற்றியும் இந்து கடவுள்களை பற்றியும் இந்து அடையாளங்களை கொச்சைப்படுத்தும் விதமாகவும் பேசியதை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு கட்சிகள் மற்றும் அமைப்பின் சார்பில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் போலீஸ் நிலையத்தில் இந்து கடவுள்களையும் பெண்களையும் கொச்சைப்படுத்தும் வகையில் பேசிய அமைச்சர் பொன்முடி மீது நடவடிக்கை எடுக்க கோரி அரியலூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் பரமேஸ்வரி தலைமையிலான பாஜகவினர் புகார் மனு அளித்தனர்.
பொன்முடி சமீபத்தில் இந்து மத கடவுள்களையும் இந்து மத அடையாளங்களையும் கேவலப்படுத்தும் விதமாக பொதுவெளியில் பேசியிருந்தது மிகுந்த மன உளைச்சலுக்கு பெண்கள் ஆளாக்குச்சு. ஒரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ச சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு அமைச்சர் பெண்களை ஓசிதானே நீ அப்படின்னு சொல்லி பேசினாரு. இப்போ உச்சகட்டமாக போய் இந்து மத பெண்களையும் இந்து மத அடையாளங்களையும் கேவலப்படுத்தும் விதமாக வைணவம்னா நின்றுக்கிட்டு பண்ணுறது, சைவம்னா படுத்துட்டு பண்ணுறது, இதுக்கு அஞ்சு ரூபா இதுக்கு பத்து ரூபான்னு பெண்களையும் இந்து மத கடவுள்களையும் இந்து மத அடையாளங்களையுமே அசிங்கப்படுத்தக்கூடிய கேவலப்படுத்தக்கூடிய நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லா மதத்தினரும் எல்லா மக்களும் வாழக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் திட்டமிட்டு இந்து பெண்களையும் இந்து கடவுள்களை மட்டும் இவங்க அசிங்கப்படுத்துறதுக்கான நோக்கம் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷன் வரப்போது, அன்னைக்கு இவர்கள் இந்த ஜனாதனத்தை நான் ஒழிப்பேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துட்டு இவர்கள் அரசியல் நின்று பார்க்கட்டும். ஒரு ஓட்டு கூட இந்துவோட ஓட்டு விழாது. ஓட்டு வி ஓட்டு போட போகிற நேரத்தில் இவங்க வந்து காவடி தூக்குவதும் இடுமுடி கட்டுவதும் இது மாதிரி இந்து மக்களை ஏமாற்றக்கூடிய வேலையை செஞ்சுட்டு ஓட்டு வந் ஓட்டு வாங்கி வந்ததுக்கு அப்புறம் இவர்கள் நடத்தக்கூடிய அரசியல் வேறு, நாடக அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இவர்களுக்கு தமிழக பெண்களும் இந்து இந்துக்களும் தக்க பதிலடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொடுக்க தான் போகிறாங்க. குறிப்பாக திட்டமிட்டு பெண்களையும் இந்து கடவுள்களையும் கேவலமாக பேசக்கூடிய கேவலமாக நடத்தக்கூடிய அந்த திராவிட கட்சியினர் மீது, அவருடைய அமைச்சர் பொன்முடியின் மீது நாங்கள் வழக்கு பதியறதுக்காக தான் இன்றைக்கி காவல் நிலையம் வந்தோம். ஜெயங்கொண்டம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துட்டோம். தமிழ்நாடு முழுவதுமே இந்து முன்னணி அமைப்பினரும் பாரதிய ஜனதா கட்சியினரும் பெண்களும் வழக்குகள் தொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு நியாயமான முறையில் தக்க ஒரு நியாயத்தை நம்ம வ வழங்குவாங்கன்னு நாங்கள் நீதிமன்றத்தை நாடிட்டு இருக்கிறோம். எனது பெயர் டாக்டர் பரமேஸ்வரி ஆனந்தராஜு, மாவட்ட தலைவர், பாரதிய ஜனதா கட்சி, அரியலூர் மாவட்டம்.